கடாயில் கொஞ்சமாக நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு போடுங்க. கடுகு பொரிஞ்சதும் நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை அதில் போடலாம். போட்டு நல்லா வதக்குங்க. அது வதங்கி வரப்போ ஒரு தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் போடுங்க. நல்லா வதக்குங்க. வதக்கும் போது கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அது வதங்கினதுக்கப்புறமா நான் 6 மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு 6லேருந்து 7 மணி நேரம் காராமணியை ஊற வச்சுருந்தேன். அந்த காராமணி நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்தது மஞ்சள் பூசணிக்காய். மஞ்சள் பூசணிக்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் நம்ம சேர்க்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம காரத்துக்கு நான் குழம்பு மிளகாத்தூள் போடுறேன். நீங்கள் தனி மிளகாத்தூள் தனியாத்தூளும் போட்டுக்கலாம். நான் காரத்துக்கு 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த காய் முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். நம்ம காராமணிலாம் ஏற்கனவே ஊற வச்சதுனால சீக்கிரம் நமக்கு வெந்துடும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வைங்க. பாதி வேக்காடு வெந்ததுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா வேக வைங்க. அது வத்தி வரப்போ நம்ம கொஞ்சம் தேங்காய் துருவி அதையும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. நம்ம மிக்ஸ் பண்ணி இறக்கிடலாம். நமக்கு டேஸ்டியான மஞ்சள் பூசணிக்காய் காராமணி கூட்டு ரெடி. செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.